மு. முகமது சலாஹுதீன் ஐயா அவர்களை பீரப்பா படைப்புகளில் தனித்தன்மை என்ற தலைப்பில் சிறப்புரையாற்றுமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
பீரப்பா பிறந்தது தென்காசி. தென்காசியிலே அங்கே அப்பா அவர்கள் கணிகபுரத்திலே, அந்த நேரத்தில் அந்த ஊருக்கு பேர் கணிகபுரம், இப்போது அதை நடுப்பேட்டை என்று சொல்கிறார்கள். அந்த இடத்திலே அப்பா அவர்கள் பிறந்தார்கள் தென்காசியிலே. நடுப்பேட்டையிலே அப்பா பிறந்து வாழ்ந்த இடத்தை இப்பொழுது மகளிர் அரபி பாடசாலை ஒன்று இயங்கி வருகிறது. அவர்கள் பயன்படுத்திய கிணற்றில் இப்போது அந்த கிணறு இருக்கிறது நினைவாக நடுப்பேட்டையிலே. எனவே அப்பா அவர்கள் அங்கேதான் வாழ்ந்தார்கள். அவருடைய பெற்றோர்கள் எல்லாம் அங்கே இருந்தார்கள். அவர்களுடைய தந்தையார் பெயர் சிறுமலுக்கர், அவருடைய தாயார் பெயர் ஆமினாள் அம்மாள். சரிங்களா? அப்போ அந்த சிறுமலுக்கருங்கிறவர் வந்து மிகப்பெரிய ஒரு வியாபாரியாகவும் பெரிய பண்டிதராகவும் இருந்திருக்கிறார். அந்த நேரத்தில் பாரசீக மொழியை கற்றுக் கொடுப்பவராகவும் அரபி மொழியை கற்றுக் கொடுப்பவராகவும் இதர கல்விகளை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு பண்டிதருமாக அந்த சிறுமலுக்கர் என்பவர் இருந்திருக்கிறார்கள். அந்த காலத்தில் உள்ள சூழலில் ஐயா சொன்னதை போன்று அரபிகளை படிக்க மற்ற மதத்தை சேர்ந்தவர்கள் வருவார்கள். சமஸ்கிருதம் போன்ற கம்பராமாயணம் போன்ற பல கவிதைகளையும் பெரிய காப்பியங்களையும் படிப்ப இஸ்லாமியர்கள் படிப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம் அந்த 400 ஆண்டுகளுக்கு முன்பு இது. சரியா? அப்படி அவர்கள் பெரிய ஒரு கல்விமானாக இருந்தார்கள். அவர்களுடைய தந்தையார், அவர்களுடைய தொழில் என்னென்றால் பட்டு நெசவு தொழில். பட்டு நெசவு தொழில் அந்த காலத்தில் நெசவு தொழில் அதிகமாக இருந்த காலகட்டம். அப்படி பட்டு நெசவு தொழில் செய்து கொண்டிருந்த அப்பா அவர்கள் அங்கு இருந்த ஒரு விஸ்வநாதர் ஆலயம் பெருசா இருக்கு. தென்காசிக்கு போனா பார்த்திருக்கலாம். விஸ்வநாதர் ஆலயத்துல அந்த குருக்கள் பேரு பிஸ்கட் ராம சாஸ்திரி. அவர்களும் அப்பாவுடைய தந்தையார் சிறுமலுக்கரும் நெருங்கிய நண்பர்கள். ஓய்வு நேரங்களில் இருவரும் சமயம் சார்ந்து ஞானம் சார்ந்து பேசிக்கொண்டே இருப்பார்கள். அவருக்கு ஒரு மகன் உண்டு. அந்த மகனும் பீரப்பாவும் நெருங்கிய தோழர்கள். அவர்கள் எல்லாவற்றிலும் ஒருங்கிணைந்துதான் செயல்பட்டு கொண்டிருந்தார்கள். இந்த குடும்பம் அங்க போகும், அந்த குடும்பம் இங்க வரும், இப்படி இருந்தது. ஒரு காலகட்டத்தில் என்ன ஆச்சுன்னா, சைவர்களே குளிக்கக்கூடிய ஒரு குளத்திலே அப்பாவும் அவர் நண்பரும் தெரியாமல் குளித்து விட்டார்கள். அது பெரிய இஷ்யூ ஆகி போய் பெரிய பிரச்சனை ஆயிட்டு, இந்த பிரச்சனையிலிருந்து அப்பாவின் தந்தை சிறுமலுக்கன் விடுபடுவதற்காக தன்னுடைய நெசவு தொழிலை தென்காசியிலிருந்து தக்கலைக்கு மாற்றுகிறார்கள். தக்கலையில் அப்பொழுது நெசவு தொழில் அதிகமாக நடைபெற்றுக் கொண்டிருந்த இடம். அங்கே சென்றவர்கள் தக்கலை பீரப்பாவாகவே மாறி போனார்கள். அவருடைய இளமை பருவம், அவர்கள் நெசவு தொழில் செய்து கொண்டே இருந்தாலும் ஞானத்தின் மீது அவர்களுக்கு இருந்த ஆர்வம் இருக்கிறதே, தனித்துவம், அது ஆழ்ந்த சிந்தனையிலே இருப்பார்கள். ஏன்னா அப்படி இருந்த அப்பா அவர்கள் அங்கிருந்து என்ன செய்கிறார்கள், அவர்கள் பல தொழிலை சில விட்டு விட்டு காடுகளுக்கு கேரளா காடுகளுக்கு செல்கிறார்கள். ஏன்னா தென்காசி மலைகளிலே சஞ்சாரம் செய்கிறார்கள். அங்கிருந்து தேனி வரை செல்கிறார்கள். அப்போ அந்த தொடர், மலை தொடர், எங்க ஊர்ல இருந்து கேரளாவுக்கு ஒரு கணவாய் இருந்ததாக சொல்வார்கள். நெல்லை ஏர்வாடியிலிருந்து சீக்கிரமா கேரளாவுக்கு போயிடலாம், கேரளால இருந்து தமிழ்நாட்டுக்கு வந்துடலாம். அந்த கணவாய் எல்லாம் இப்பொழுது அடைபட்டு போய்விட்டதாக இருக்கிறது. இல்லைன்னா கேரளா ரொம்ப ரொம்ப சமீபம் நமக்கு. மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து அந்த பக்கம் கேரளா, இந்த பக்கம் நம்ம திருநெல்வேலி, இந்த கன்னியாகுமரி, இந்த மாவட்டங்கள்லாம் வருது இல்ல, மலை அடிவாரத்தில் நாம் இருக்கிறோம். எனவே அப்பா அவர்கள் கூட அந்த மாதிரி சென்றதாக சொல்லுவார்கள். பாவம் நெஞ்சு அங்க கொண்டு கொடுத்துட்டு அங்க உள்ள பொருள்களை வாங்கி இங்க கொண்டு வந்த மாதிரி கொண்டு வருகின்ற செயல்களை எல்லாம் வந்து வியாபாரம் நடந்திருக்கிறது. அத்தகைய அவர்கள் தவத்தில் இருந்த கொச்சியிலே தவத்தில் இருந்திருக்கிறார்கள், மலையிலே. அப்பொழுது அங்க உள்ள மன்னர் என்ன பண்ணியிருக்கிறாரு, அவங்கள பார்க்க போயிருக்காரு. சாதாரண வேஷத்துல போய் அப்பாட்ட போய் நம்ம ஏதாவது கேட்டு தெரிஞ்சுக்கலாம் பீரப்பாட்டன்னு சொல்லி மெதுவா போய் சாதாரண ஒரு மனிதனை போன்று எந்த ஒரு மன்னருக்குடைய ஆடம்பர ஆடைகள் இன்றி போயிருக்கிறார். அப்பா முழித்து பார்த்திருக்கிறார்கள். பார்த்து விட்டு சொன்னார்களாம், நாடாளும் மன்னருக்கு காட்டிலே என்ன வேலை? அவர் அசந்து போயிட்டார். முன்பின் பார்த்தது இல்லை. இல்லை, உங்கள்கிட்ட கண்டு ஆசி வாங்கி நான் நல்ல இது நடக்கணும் அப்படின்னு தான் வந்தேன், சரி நல்லபடியா போய் ஆட்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்கள ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புனதாக சரித்திரத்தில் இருக்கு. அப்போ அப்பா போன அந்த தக்கலை இது வந்து திருவாங்கூர் மன்னர்.